ஓகே, பேசுங்க.
இன்னும் கொஞ்சம் சேர்ந்துங்கப்பா. இன்னும் இன்னும் இருப்பா.
வா.
ரைட்டு, ஓகேவா?
ஓகே.
இன்னைக்கு யாரு?
இன்னைக்கு வந்து நம்ம ரத்தனம் தான்.
அன்புக்கூடு மாணவ சொந்தங்களே, இன்றைய தினம் வெயில் மழை பாராமல் தினந்தோறும் கொடுக்கு அன்பு கூடியிலே கொடுக்கும் அன்னமணி நிகழ்ச்சியிலே ஆட்கள் குறைவாக இருந்தாலும் போராடி வெற்றி காண்போம் என்பதைப் போல ஸ்ரீதரும் சேவநாயன் சேகரும் அனைத்து இடங்களுக்கும் உணவு வழங்க சென்றார்கள். மனசு சிறிய நெருடலாக இருந்தது, நம்மளால் செல்ல முடியவில்லையே என்று. அதோடு சேர்ந்து வாயால் வடை சுடும் மாப்பிள்ளை இஸ்மாயிலும் போனதாக சொல்கிறாங்க. நான் பார்க்கல. ஆனால் நாங்கள்லாம் இடையில வந்து சீன்லாம் கலந்துக்கிட்டோம். முடியலை, வர முடியலை. ஆனால் மனசு வருத்தமாக இருக்குது. 2 பேர் தான் போய் இன்றைக்கி கொடுத்தாங்க. நானும் ஒரு ரவுண்டு வந்தேன். நம்மளால் அந்த சூழ்நிலையில் உடல்நிலை காரணமாக நான்லாம் வந்து வரணும்னு நினைக்கிறேன். சில நேரத்தை வேலை, சில நேரத்தை வர முடியலை. பாலும் அது மாதிரி தான். இளங்கோ வந்து இன்றைக்கி பத்திரமா, இன்றைக்கி ஒரு இடம் புதுசாக வாங்கி பத்திரம் பண்ணுறாப்புல, அதுக்கு போயிட்டாப்புல. அங்கே போகும்போது கூட ராணிப்பேட்டை இஸ்மாயிலை பார்த்துருக்காப்புல. சாயங்காலத்துக்கு வர்றாப்புல ராணிப்பேட்டை இஸ்மாயிலும் சித்தி கத்தர் சித்திக்கும் வர்றாப்புல. எல்லாரும் வந்துருங்க. இன்றைய தினம் நம்முடைய உணவு வந்து மாதந்தோறும் 6 நாட்கள் அவருடைய செலவில் நம்முடைய கௌரவ தலைவர் ரத்தினம், முத்துப்பேட்டை லயன் ரத்தினம் அவர்கள், முத்துப்பட்டினம் திண்டுக்கல் ரத்தினம் அவர்கள், அவர்களுடைய குடும்பத்தார் எல்லா நலமும் வளமும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும். இதேபோல் என்றென்றும் தொண்டுகளை அன்னதானத்தையும் அள்ளி கொடுக்க வேண்டும் என்று அன்புக்கூடு மாணவர்கள் சார்பாக வாழ்த்துகின்றோம். இன்றைய தினம் உணவு கொடுக்க போய் வருகை இந்த சேவைநாயகன் சேகர், நாகா ஸ்ரீதர், வாட்டர் போர்டு இளங்கோ, டாக்டர் பாலு ஒருங்கிணைப்பாளர், நானும் பேசுவதற்காக வந்தேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இன்றைய குட்டியப்பாவுக்கு
சொல்லுங்க.
இன்றைக்கு மாலை நம்முடைய ராணிப்பேட்டை இஸ்மாயில் அவர்களும் கத்தர் சித்திக்கு அவர்களும் நம்ம அன்புக்கூடு மாணவர் அனைவரையும் சந்திக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நம்மளுடைய விஸ்வநாதத்தியாருடைய மகன் நெடுங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்று மாலை சரியாக 6 மணி அளவில் குட்டியப்பாவில் தேநீர் விருந்து வைத்திருக்கின்றார். அது அப்பொழுது சிறப்பு அழைப்பாளர் 2 பேரும் வருகை தர இருக்கின்றார்கள். அனைத்து அன்புக்கூடு மாணவர்களும் உடனடியாக மாலை 6 மணி அளவில் கட்டுப்பாடு முக்கம் குட்டியப்பாவிற்கு வருகை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பல்லும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அதான் இவங்க சேலை வந்து ரொம்ப சில்கு கட்டுற மாதிரி இருந்துச்சான் சேலை. பாலிடெக்னிக் நோக்கிய பயணம். இப்போ உள்ள ரைட்டில் கட் பண்ணுவாங்க. பார்த்துக்க, அந்த இதில் தள்ளியில் வர்றான் பாரு. ஏய்!
ஆமாம்,
கள்ளிப்பிள்ளை வீடு இது.
இதுதான் கல்வியில் விடு. ஆ, அப்படியே எடுத்து வண்டியை இறங்கிக்கிறேன்டா, இருடா. அம்மாடி ஆ, கரடு முரடான பாதையை கடந்து அன்புக்கூட்டின் உணவு ஆதரவற்றோர் இருப்பிடம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
மண்ணு கொட்டி இருக்கிறாங்க.
அருமை நண்பன் அக்குவா ஸ்ரீதர் சென்று கொண்டிருக்கின்றான். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு.
ஆமாம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சரி, நீங்கள் எங்கள் தலைவருக்கு அவருடைய இதில் செய்கிறது நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கங்க.
கோச்சுக்காதீங்க.
ம். டேய் பொறுமையாக போடா. டேய் தரா இருடா, தடுக்க கீழே வந்து தொலைய போகிற. டேய் இப்போ எவ்வளோ லேட்டாக வந்து 5 நிமிஷம் தானே லேட்டு.
கூட 1 மணி ஆச்சுல.
சரிடா விட்றா, ஒரு நாள் கொஞ்சம் லேட்டாக சாப்பிடணும். ஆள் வரல இல்லை இன்னைக்கு. டேய் உன் வேகத்துக்காக நடக்க முடியலடா என்னால்.
ஐயா நல்லா இருக்கீங்களா? இந்தாங்க
ஐயாட்ட கூட.
இந்தாங்க, இங்கே பாருங்க. மூஞ்சி காமிங்க அப்படியே.
ம். தலைவருக்கு அவருடைய ஸ்பான்சர் இன்னைக்கு நல்லா இருக்கணும்னு ஆண்டவன்ட்ட வேண்டிக்கங்க.
அவர் பங்களிப்பு சொல்லுங்க.
சரியா?
பங்களிப்பு
அவருடைய பங்களிப்பு இன்னைக்கு. ம். ஒரு நாளைக்கு ஒருத்தர் கொடுப்பாங்க. ம். வேறு போதுமா? சரியா இருக்கீல்ல? சரி பார்த்துக்கோங்க.
நாளைக்கு சாப்பாடலாம்.
ஆமாம் மாப்பிள்ள, 30 நாளைக்கு சாப்பாடு அங்கே கோயிலில் போடுறாங்க, சாப்பாடு போடுறாங்களா?
இடையில
அந்த இடத்த மாற்றி போடுறீங்கடா.
இடத்த மாற்றி போனால் இடையில.
ஆனால் அந்த 30 நாள் வந்து அவங்க சாப்பாடு போடுற மாதிரி போடணும். சாயங்காலம் அந்த இது கலை நிகழ்ச்சிகள் இருக்கு பார்த்தியா, அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு டெய்லி சாப்பாடு போடணும்.
ஆமா,
ஒரு மாதம் வயிறார சாப்பாடு போட்டோம்னு.
எங்கள் இதில் 7500 பேர் வச்சுருக்காங்க.
சூப்பர்ரா சூப்பர்ரா.
7500 பேர்.
அது மாதிரிதான்டா கொடுக்கணும்.
முத நாள் நைட்டு வந்து 1800 பேர் டிஃபனு.
ஆ, டிஃபனா? ஆ.
1000 பேர் தான் கணக்கு பண்ணோம்.
இன்னைக்கு எங்கள் அன்பு கூட்டு தலைவர் இரா இரா இரா.
இன்றைக்கி எங்கள் அன்பு கூட்ட கௌரவ தலைவர் லயன் ரத்னா அவர்களுடைய ஸ்பான்சர்.
அப்படியா? சரிங்கய்யா.
அவங்க தான் உணவு கொடுக்குறாங்க, பங்களிப்பு.
பங்களிப்பு.
சரிங்கய்யா. ரொம்ப நல்லா இருக்கணுங்கய்யா.
நல்லபடியாக இருக்கணும், நீண்ட ஆயுளோடு இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
நல்லா இருப்பாங்கய்யா. சரிங்கய்யா.
ஓகே.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
நேற்று பாதி சோறு வச்சுருந்தேன்.
இங்கே பாருங்க, இந்த பாருங்க.
இங்கே இருங்க. அன்றைக்கெல்லாம் கொண்டு வந்து உங்களை ஆளை காணோம்.
இல்லை சார், ஆஸ்பத்திரி போயிருந்தேன்.
சரி,
தையல்
சரி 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 சரி
இப்போ கால்
போட போயிருந்தேன்.
சரி. பாருங்க
தேவலாமா?
கால் கொஞ்சம் பரவாயில்ல, மறுபடியும்
அங்கே ஜிஹெச்சில் பார்த்துக்கிறீங்களா?
பாருங்க.
சரி.
ஆ பாருங்க.
ம்
சொல்லி தான் வந்தார்.
சரியா?
சரி.
காலைல சாப்பிடலையா?
மிலிட்ரி. ஆமாம்.